Chennai நந்தனத்தில் உள்ள gst அலுவலகத்தில் தூய்மை இந்தியாவை வலியுறுத்தி அமைதி பேரணி நடைபெற்றது. இதில் சென்னை gst அலுவலகத்தில் உள்ள ஊழியர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நந்தனம் gst அலுவலகத்தில் இருந்து மெட்ரோ அலுவலகம் வரை இருநூறு மீட்டர் இந்த அமைதி பேரணி நடைபெற்றது. தூய்மையை பேணி பாதுகாக்கும் வகையில் விழிப்புணர்வு வாசகங்கள் கொண்ட பதாகைகளுடன் தூய்மையை பிரபல பிரதிபலிக்கும் முழக்கங்களை எழுப்பியபடி gst அலுவலக ஊழியர்கள் பேரணியில் பங்கேற்றனர்.
லைஃப் ஃபுல்லா டெய்லியும் அதை ஃபாலோ பண்ணணுங்கிறது தான் இந்த வருஷத்தோட முக்கியமான தீம். அதுக்காக முன்னாடிலாம் ஆஃபீஸ்லேருந்து பத்து பத்து பேர் அந்த மாதிரி சேர்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து schools, colleges, private offices, government offices எல்லா இடத்துலையும் போயிட்டு இது பற்றிலாம் நல்லா விளக்கம் சொல்லி எல்லாரையும் சேர்த்து தூய்மையான இந்தியாவுக்கு பக்கத்தில் இன்னும் அருகாமையில் போகிறதுக்கு இன்னும் எங்களுடைய முயற்சி நாங்கள் இந்த வருஷத்துலேருந்து அதிகப்படுத்தியிருக்கோம்.
நமது மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி தலைமையிலான இந்திய அரசின் மிக முக்கியமான தூய்மை பிரச்சாரம் தூய்மை வலியுறுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நிலைத்தன்மை, புதுமை மற்றும் பயனுள்ள கழிவு மேலாண்மை ஆகியவற்றில் கவனம் செலுத்தி பரந்த ஸ்வச் பாரத் மிஷனுடன் தொடர்ந்து ஒத்துப்போகிறது. எனவே இந்த செயல்பாட்டின் ஒரு பகுதியாக சிஜிஎஸ்டி மற்றும் கலால் வரி தணிக்கை இரண்டாம் ஆணையகரத்தால் ஒரு நடைப்பயண மாரத்தான் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.